Hi friends, welcome to my channel. ஒரு சின்ன மினி vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் தோசை அண்டு தக்காளி கத்திரிக்காய் கடையல் தாங்க. அண்டு பேன் கேக் பண்ணியிருந்தேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடியாக. 2-3 பெரிய வெங்காயம், 4 வரமிளகாய். டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளித்து விட்டுருங்க. அண்டு பொரிஞ்சதும் வெங்காயம் மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு 2-3 பல் பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். வெங்காயம் மிளகா வதங்கிடுச்சு பாருங்கள். நான் பூண்டு சேர்க்கலை, அந்த பூண்டு சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி இதில் ஆட் பண்ணிடலாம். லைட்டாக கல் போட்டு வதக்கி விட்டுருங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். வாஷ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளுங்க, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கடையில் ரெடி ஆயிரும். இது ஆறுனதோடனையும் நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். தண்ணி விட்டுருக்கோம், அந்த தண்ணியை கொஞ்சமாக வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துருங்க. ஃபைனலாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து பேன் கேக்குங்க. ராகி அண்டு கோதுமை வச்சு கொக்கோ பவுட்ரு எல்லாம் ஆட் பண்ணி ஒரு பேன் கேக் செஞ்சேன். இதோட வீடியோ இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் என்னோடய சேனலில், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இதோட இந்த vlog முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.